ஆகஸ்ட் மாதத்துல என்னென்ன விஷயங்கள் எப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கறது கிளியரா பார்க்க போறோம் செக்மெண்ட் வைஸாக பார்க்க போறோம் என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கையில எப்படி இருக்க போகுது குடும்ப உறவுகள் எப்படி இருக்க போகுது சேமிப்பு எப்படி இருக்க போகுது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது தாய் தந்தையருக்கு எப்படி இருக்க போகுது குழந்தைகளுக்கு எப்படி இருக்க போகுது இந்த மாதம் வெளியூர் மாநில பயணங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுத்திருந்தோம்னா அதற்குண்டான சூழ்நிலை எப்படி இருக்க போது வீடு வண்டி வாகனம் மற்ற விஷயங்கள் சுகபோக விஷயங்களுக்கு உண்டான அமைப்புகள் எப்படி இருக்க போது லாபம் ஏதாவது இருக்கா அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரியான எல்லா விதமான அமைப்புகளையும் இந்த பதிவில் கிளியரா பார்க்க போறோம் ஒவ்வொரு விஷயமும் எந்தெந்த காலகட்டத்துல நடக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ராசிக்கு இருக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்களின் அடிப்படையில் தான் இத்தனை விஷயங்களையும் நம்ம பார்க்க போகிறோம் அப்போ இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குதுன்னா ராசிக்குள்ளேயே செவ்வாயும் குருவும் இணைவு குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டு ராசிக்கு இரண்டாம் இடத்துல மாத துவக்கத்தில் சந்திரன் இருக்காரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கரன் புதன் இணைவு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாரு ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு ஆறு அற்புதமான தான் இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த கிரகங்களும் பயிற்சி ஆகிறது இல்ல முதல் பதினாறு நாட்களுக்கு மாற்றமே இல்ல இப்ப சொன்ன கிரக நிலைகளே தான் இருக்குது ஆனா பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான வீரிய ஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காம் இடமான வண்டி வாகனம் வீடு சொத்து சோகம்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானத்துக்கு அந்த சூரியன் பயிற்சி ஆகிறார் சூரியன் அங்க ஆட்சி பலம் அடைகிறார் சூரியன் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு மாதம் பவர்ஃபுல்லா ஸ்ட்ராங்கா உட்கார போகிறார் நான்காம் இடம் பலம் போது ரிசப ராசிக்கு கூடவே செவ்வாயினுடைய பார்வையும் நான்காம் இடத்துக்கு இருக்குது சனியினுடைய பார்வையும் இருக்குது நிறைய நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது பாருங்க அடுத்ததா இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்க ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி நான்காம் இடத்துல இருந்து வக்ரமா மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் வக்ர பயிற்சி ஆகுது புதன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கர பகவான் கன்னி ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் கன்னி ராசியில சுக்கரன் நீசம் உங்க ராசி அதிபதி நீச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல் மாத கடைசியில்தான் அது நடக்க போகுது அதே போல இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ரெண்டு சாரி ஏழு பனிரெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் சோ இதுவும் ஒரு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய கிரக பயிற்சி தான் சோ இத்தனை கிரக பயிற்சிகள் நடக்குது முதல் பதினாறு நாட்களுக்கு பிரச்சனை இல்லை அதுக்கப்புறம் தான் கிரக பயிற்சிகள் நடக்குது சரி ஒவ்வொருத்தராக இப்ப பார்ப்போம் நம்ம சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் முதல்ல சுயதொழில் அப்படிங்கும் போதே பத்தாம் இடம் பத்தாம் இடத்துல சனியினுடைய அமர்வு ரிஷபராசிக்கு இருக்குது வக்ரமா இருக்கிறாரு சனி அப்போ சனி வக்ரமானதுல கொஞ்சம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் தோய்வு நிலை ஏற்பட்டாலும் அதுக்கப்புறம் அதை அப்படியே ரெக்கவர் பண்ணி மேல வர்றதுக்குண்டான வழிகள் எல்லாம் மெதுவா செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க கண்டிப்பா ரெக்கவர் தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும் பாருங்க இந்த மாத துவக்கத்திலிருந்து இந்த மாத துவக்கத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த மாசம் முடிகிற வரைக்கும் உங்க ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் சுக்கரனுடைய பார்வை சனி பகவானுக்கு கிடைக்குது இரண்டு ஐந்துக்கு அதிபதியான புதன் புதனனுடைய பார்வையும் சனி பகவானுக்கு கிடைக்குது சனி பகவானுக்கு கிடைக்கிறது காட்டிலும் பத்தாம் இடத்துக்கு கிடைக்குதுங்க அப்போ தொழில்ல நல்ல வருமானத்தை பார்க்க முடியும் நல்ல வருமானத்தை பார்க்க முடியும் அந்த வருமானத்தை சேமிக்கவும் முடியும் அதுதான் இங்க முக்கியம் சும்மா காசு மட்டும் வந்தா பத்தாது அது செலவு செலவு இல்லையா அந்த செலவுகளை எல்லாம் தாண்டி சேமிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த புதன் பகவான் தரக்கூடிய ஒரு நல்ல பலனா பார்க்கப்படுது கூடவே கூடவே பாருங்க தொழிலில் இதற்கு முன்னாடி யாருமே இந்த யுக்தியை பயன்படுத்தி இருக்க முடியாது இவங்க தான் அதை ஆரம்பிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி சில முக்கியமான மாற்றங்களை சில முக்கிய மாற்றங்களை இந்த மாதம் நீங்கள் செய்வீர்கள் நீங்கள் அதே போல் குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு குழந்தையினுடைய பெயர் வச்சு என்னோட பிஸ்னஸ் ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் கண் கூட பார்க்க முடியும் இதில் எந்த மாற்று கருத்துக்கடமில்ல இந்த மாதம் கண்டிப்பா வளர்ச்சியை பார்க்க முடியும் அதே போல குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வந்து இந்த மாத துவக்கத்திலே குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வந்துட்டு எலுமிச்சம்பழம் திரு பிரசாதம் திருநீர் இந்த மாதிரி பிரசாதங்களை கொண்டு வந்து உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை வச்சுட்டு அதன் பின்பு உங்களுடைய இந்த மாத தொழில் விஷயங்களை ஆரம்பிக்கிறது மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் உங்க தொழில் பைய பைய அப்படியே டெவலப் ஆகி வர்றதை உங்களால் பார்க்க முடியும் முக்கியமாக எலுமிச்சம்பழம் பழம் வச்சு வாங்கிட்டு வந்து கடையில் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதத்தை தோக்குறது நல்லது மாத மாதம் இந்த அமைப்புகளை பண்ணலாமா இந்த மாதம் அது எஃபெக்டிவாக வேலை செய்யுது மாதம் மாதம் பண்ணுறது காட்டிலும் இந்த மாதம் ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யுது கண்டிப்பாக மாற்றம் உண்டு அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ராசி அதிபதியே நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறாரு எந்நேரமும் தொழில் சிந்தனை தான் இருக்கும் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம் காசு பணத்தை போட்டலாம் முடக்கலாம் சம்பாதிக்கிற காசை எது கையில் வச்சுருக்கணும் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுக்காக அதை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுவீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் ஆறாம் அதிபதி பத்த பார்க்குது அப்படிங்கும்போது சில நேரங்களில் கூட இருக்கக்கூடிய நபர்களை எதிரிகளாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உறவுகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க இந்த காலகட்டம் உறவுகளுக்கும் தொழிலுக்கும் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது அப்பாவை கடையில் உட்கார வச்சுட்டு போகலாம் சித்தப்பா உட்கார வச்சுட்டு போகலாம் அண்ணன் உட்கார வச்சுட்டு போகலாம் பார்த்துக்குவாங்க நம்ம வேலைகள் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யாரையும் நம்பி கடைக்குள்ளே விடாதீங்க தொழில் ஸ்தாபனங்களுக்குள்ள அவங்களுடைய அவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைக்காதீங்க அதாவது நாலேஜ் இல்லாத விவரம் இல்லாத அந்த செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு அனுபவம் இல்லாத நபர்களை உள்ள சேர்க்க வேண்டாம் கண்டிப்பா அது உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அதன் மூலமாக உறவுகளுக்குள்ள கொஞ்சம் கசப்பான அனுபவங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகளை சொல்லுது ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் வேணும் இப்ப பத்தாம் இடத்திற்கு சனி வக்ரமாக இருந்தாலும் சுக்கரனுடைய பார்வையும் புதனனுடைய பார்வையும் வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க தரக்கூடிய ஒரு அமைப்பா சொல்லுது பாருங்க பதினாறாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த சுக்கிர சாரி சூரிய பகவானும் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் நான்காம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டா பத்தாம் இடத்தை பார்ப்பார் அப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி தொழில இதுவரைக்கும் ஒரு விஷயத்தை யாருமே செய்யல நம்ம மட்டும் செய்ய போறோம் அது மற்றவர்கள் கண்ணுக்கு உருத்தும் திஷ்டி கூட ஆகும் சுத்தி போட்டுக்கிறது நல்லது அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி சுயதொழில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ராசிக்கு இருக்குது இதற்கு முன்னாடி கொஞ்சம் தொய்வு நிலை தொய்வு நிலை மாறிடும் கண்டிப்பா ஆகஸ்ட் மாசம் நல்லா இருக்கும் ரிஷபத்துக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இதே வேலைக்கு போற நபர்களுக்கு அதுவும் நல்லா இருக்கும் முதல் முதல் இருபத்தி ஐந்து நாட்கள் வேலையில எந்த தொந்தரவுகளும் இல்லை ஏன்னா நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதை தான் செயல்படுத்த போறோம் அந்த சிந்தனையும் செயல்படும் ரொம்ப ரொம்ப தெளிவா தீர்க்கமா நல்லபடியா இருக்கு ஆனா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சுக்கர பகவான் நீசமடைகிறார் கன்னிராசிக்குள்ள பயிற்சியாகி நீசமடைகிறாரு அந்த புதனுமே சிம்மத்துல சாரி கடகத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்ப புதனுக்கும் சுக்கரனுக்கும் இடைவெளி ரொம்ப அதிகமா இருக்கும் சோ அப்ப சுக்கரன் நல்லாவே பலம் இழப்பாரு சோ இந்த அமைப்புகள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா வேலையில ஒரு பிடிமானம் இல்லாம போகுது அப்போ மாத இறுதியில இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு மேல வேலையில வேலையில கண்ணுங்க கருத்துமா கண்ண விளக்கண்ணி ஊத்திட்டு வேலை செய்யணும் உடல் உழைப்பு அதிகரிக்கும் நீங்கள் என்னென்னவெல்லாம் பிளான் பண்றீங்களோ அதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் காட்டுது ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க முக்கியமாக பெண் எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது குழந்தைகளுக்கு உடல் நல தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது குடல் குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் ஆனால் மாச கடைசியில் ரொம்ப அக்கறையே குழந்தைகளை பார்த்துக்குவோம் நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும் ஆனால் அந்த குழந்தைக்கு இப்படி எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது காய்ச்சல் அடிக்க போகுது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற என்ன ஒரு நாள் முன்னாடியே நம்மளுக்கு தோணிடும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கான் இந்த மாதிரி சின்ன சின்ன அனுமானங்களை வச்சுட்டு உடம்பு செடி எல்லாம் போக நம்மளே யோகிச்சுக்குவோம் அப்போ குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும் மாத இறுதியில் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க ஓகே வேலை அப்படிங்கிறது மாச தான் பிரச்சனைகள் வரப்போகுது அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும் பயப்பட வேண்டாம் உடல் ஆரோக்கியம் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா நான்காம் இடத்துக்கு சனியனுடைய பார்வை நான்காம் அதிபதி நான்காம் இடத்துக்கே வர்றார் அப்படின்னு சொல்லும்போது முதல் பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் அதற்கப்புறம் ஃபுல் ரெக்கவர் கிடைக்க போகுது அம்மாவுக்கு கைகால் மூட்டு வழிகள் ஏதாவது இருந்துட்டு இருக்குது தீரண கோளாறுகள் இருந்துட்டு இருக்குது முதுகு வலிகள் இருந்துட்டு இருக்குதுன்னா அது கொஞ்சம் ரெக்கவர் உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது தாயாருக்கு நலம் தேறி வரக்கூடிய ஒரு அமைப்பு இதற்கு முன்னாடி கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருந்துட்டு இருக்கும் ஏன்னா நாலு கூடிய விருதம் நாளுக்கு பன்னெண்டாம் இடம் மனம் மூணாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்ததுனால வருமானம் சாரி உடல் நல தொந்தரவுகள் அம்மாவுக்கும் வந்து கொஞ்சம் வந்துட்டு இருந்து அதனால உங்களுடைய செலவுகளும் கொஞ்சம் அதிகரிச்சுட்டு தான் இருந்ததுன்னு சொல்லணும் ஆனா வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேல அவங்க கொஞ்சம் நல்லாவே ரிலீஃப் ஆக போறாங்க நல்ல ரெக்கவரி கிடைக்க போகுது சந்தோஷமா இருக்க போறாங்க கைகால் மூட்டு வழிகளுக்குள்ள நல்ல மருத்துவம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது கொஞ்சம் வெடுக்குன்னு இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லுது தந்தை ஸ்தானத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா தந்தை ஸ்தானத்திற்கு ஒரு நல்ல முன்னேற்றம் பறக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முதல் பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது அவங்களும் பதி முதல் பதினாறு நாட்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அதற்கு பின்பு கொஞ்சம் மாற்றம் உண்டாகுது கொஞ்சம் தந்தை கிட்ட மட்டும் கொஞ்சம் பிடிவாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்க என்னத்தை சொன்னாலும் அவரு அவரோட வழியில தான் போயிட்டு இருப்பார் நம்ம எல்லாம் காது கொடுத்து கூட கேட்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனஸ்தாங்கல் உங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒன்று ஒரு அமைப்பு அதையெல்லாம் பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க ஆனா அவரு உங்களுடைய பொறுப்பை உங்களுடைய பெயரை காப்பாத்தும் விதமா நடந்துக்குவார் அது மட்டும் கேரண்டி ஸோ அவரை பத்தி கவலையப்பட வேண்டாம் ஆட்டோமேட்டிக்கா அவர் அவர் வேலையை அவர் செஞ்சுக்குவார் அப்படிங்கறது சொல்லுது அடுத்ததா பார்த்துட்டிங்கன்னா படிப்பு நாலாம் இடத்துக்கு புதனனுடைய தொடர்பு சுக்கரனுடைய தொடர்பு இருக்குது இரண்டாம் இடத்திற்கும் இரண்டாம் அதிபதியும் நான்காம் இடத்துல வக்ரமா இருக்கிறார் அப்போ இப்ப குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல பாருங்க எது தேவையோ அதை மட்டும் தான் படிப்பாங்க பில்டர் பண்ணி படிப்பாங்க அப்போ இந்த காலகட்டம் ரிசபராசி அன்பர்களில் ரிசபராசியில பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது மோட்டிவேஷன்னா இவ்வளோ மார்க் வாங்கிட்டான் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு இவ்வளோ மார்க் வாங்கிட்டா உனக்கு இந்த விஷயத்தை செய்து தரேன் ஒரு மொபைல் வாங்கி தரேன் ஒரு சைக்கிள் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி அவங்கள மோட்டிவேட் பண்ணணும் அப்போ தான் அவங்க நல்லா படிச்சா நல்லா மார்க் வாங்க முடியும் அப்படி இல்லாத பட்சத்தில் படிப்பு ஒரு வாக்கில் கிடக்குது நம்ம ஒரு வாக்கில் ஜாலியாக இருக்கலாம் தேவைக்கு படித்தா போதும் அளவாக படித்தா போதும் அந்த பார்டர் பார்டர் லைனில் பாஸ் பண்ணால் போதும் என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை இருக்கும் அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃபர் பண்ணுங்க அவ்வளோதான் ஸோ மற்றபடி படிப்பில் கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சு போயிடுமா குறைவெல்லாம் குறையாது குறையாது அதோட முக்கியத்துவத்தை நம்ம எடுத்து சொன்னா போதுமானது குழந்தைகளுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது கையில் வருமானத்தை சேமிக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டுட்டா முதல் இருபத்தி இரண்டு நாட்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கையில் சம்பாதிக்கிற காசை சொத்தாகவோ நிலமாகவோ வாகன அமைப்புகள்லேயோ இல்லை ஜுவல் ஜுவல்லரிஸ்லேயோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டு இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒரு நிலத்திலேயோ ஒரு வீட்லேயோ ஒரு சொத்துலயோ ஜுவல்லரிலேயோ இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது நல்ல ரிட்டர்ன்ஸை நல்ல ப்ராஃபிட்டை தரக்கூடிய ஒரு அமைப்பு ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் பக்கம் போயிடாதீங்க மியூச்சுவல் ஃபண்ட் பக்கம் போயிடாதீங்க ஐந்தாம் இடத்துல கேது இருக்குது அதை சப்போர்ட் பண்ணாது ஆனால் மூவபிள் இன்மூவபுள் அசர்ட்டா நம்ம வாங்கிக்கலாம் அதையே ஸோ அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது பயன்படுத்திக்கலாம் இந்த காலகட்டத்தில் அந்த புதன் வக்ரமாவும் இருக்குது ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இடமும் நல்ல ஜூல் கொஞ்சம் சிம்பிளான ரேட்டில் ஒரு ரீசனபிள் ரேட்டில் நம்மளுக்கு கிடைக்கும் ஸோ யோசித்து செயல்படுங்க கண்டிப்பாக அதில் ஒரு சக்ஸஸ் இருக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கா சார் நான் பதினோராம் இடத்துல ராகு வந்தாச்சு ராகு வந்ததுல இருந்து ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கா அதிர்ஷ்டம் இருக்கா நம்ம யோசிச்சிக்கிட்டே இருக்கோம் இது வரைக்கும் எனக்கு கண்ணுக்கு எட்டின பாடி ஒன்னையும் காணோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதிர்ஷ்ட அமைப்புகள் அப்படிங்கிறது பதினாறாம் தேதிக்கு மேல ஒரு வாய்ப்புகளை சொல்லுது ஏன்னா நான்காம் இடம் அப்படிங்கிற புதையல் ஸ்தானாதிபதி ஒன்பது கூடியவரோட சனியினுடைய பார்வையில பதினோனாம் இடத்துல ராகு சனியினுடைய நட்சத்திரத்திலேயே இருக்காரு ஸோ அது ஒரு வாய்ப்பை சொல்லுது முயற்சி எடுத்து பார்க்கலாம் இப்போ இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா இந்த நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க சிம்பிள் அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில் பெருமாள் கோவிலில் மகாலட்சுமி இருப்பாங்க இல்லையா மகாலட்சுமிக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போடுங்க கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணுங்க பிறந்த அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தனைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க இந்த மாதம் நல்ல பலனை அனுபவிக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை தரக்கூடிய அருமையான மாதமாக மாறும் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்